Hi friends, welcome to my channel. Good evening. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? பிஸ்கெட் கேக் எப்படி செய்யலாம் என்று பார்ப்போமா? கேக்கு செய்கிறதுக்கு ரெண்டு பாக்கெட் பிஸ்கெட் எடுத்துருக்கேன். மேரி கோல்டு பிஸ்கெட்டு ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். இந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிப்போம். ஏன்னா பிஸ்கெட் நிறையா இருக்கனால மூணு முட்டை கூட போட்டுக்கலாம். ஆட்டாத. மூணு பிஸ்கெட்டுக்கு ரெண்டு பாக்கெட் பிஸ்கெட்டுக்கு மூணு முட்டை ஊற்றிருக்கேன். பால் அப்படியே பச்சையாகவே ஊற்றிக்கலாம், காய்ச்ச வேண்டாம். ஏன்னா இது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ரெண்டு பாக்கெட் பால் ஊற்றிருக்கேன். கரெக்டாக காமி பாப்பா. பூஸ்ட்டு ஒரு பாக்கெட்டு போடுறேன். இதை போய் அரைச்சிட்டு வந்துடுவோமா? ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். மூணு ஏலக்காய் இதில் போட்டுருவோம். போட்டுட்டு அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த ஜீனி கொஞ்சம் போல் போட்டு இந்த பாகு மாதிரி காய்ச்சிக்கலாம். காய்ச்சிக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எதில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு வந்தோம்ல, அதை தூக்கி இதில் ஊற்றிடுவோம். இந்த மாதிரி இட்லி செட்டில் தண்ணி வச்சுட்டு இந்த ஒரு ஸ்டாண்டு மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம செஞ்சதை வந்து அப்படியே தூக்கி உள்ளே வச்சுருவோம்.
ஒரு மூடி போட்டுருவோம். கல் எடு, அந்த கல் வெயிட்டுக்கு நான் இதை வைக்கிறேன், இந்த கல். சரிங்களா? உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃபுல்லே வச்சுருங்க. பத்து நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கேக் எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வரணும். எடுத்து பார்ப்போம். பாருங்க, எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்குது. கட் பண்ணி பார்ப்போமா? ஹாப்பி பர்த்டே டு யாருக்கு? இங்கே பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், தெரியுதா? இதை அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இந்தாங்க உங்களுக்கு, இதை நீங்கள் சாப்பிட்டுக்கங்க. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.